Hi friends, welcome to Natchatiram. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா பர்மா இனிப்பு சன்னாமுகி. அதுக்கு தேவையான பொருள் முதல்ல அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பேனில் தேங்காய் பாலை ஊற்றிடுங்க. இப்போ அடுப்பை வேகமாக வச்சுக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறம் சர்க்கரையை அதில் போட்டு கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை கரையிற அளவுக்கு அதை கிளறி விடுங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் அது கொதிக்கிற தன்மை வரும் பாருங்க. இப்போ கொதிக்கும் போது நம்ம அதில் ரவையை ஆட் பண்ணி கிளறி விடணும். ரவை வந்து உங்களுக்கு கெட்டிப்படாமல் கிளறி விடுங்க. ரவை ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு தண்ணி பதத்தில் இருக்கணும். பாருங்க, ரவையை கெட்டிப்படாமல் கிளறிட்டே இருக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க அந்த ரவைக்கு. ரவை வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட் எடுத்து அதில் எண்ணெயை தேய்ச்சிப்போம். பிளேட் ஃபுல்லாக எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு வேணாலும் நெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கோங்க.
இது சூடாகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அது பீஸ் போட்டுக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே தேங்காய் துருவி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த தேங்காவை அதுக்கு மேலே தூவி விட்டுடுவோம். அப்புறம் கொஞ்சம் கசகசா எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த கசகசாவை தேங்காய் தூவி தூவி விட்டதுக்கப்புறம் கசகசாவை அதில் மேலே போட்டு இதில் வேணும்னா உங்களுக்கு நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பர்மா சன்னாமுகி. நம்ம அடுத்த ரெசிபியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.
I.